Hi guys, welcome to Muppadai Training Academy. So இது எல்லாருக்குமே பிசி ரிசல்ட் வந்திருக்கும். வெளியே நீங்க தம்ப்லைன் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜெயித்தது முப்படை. ஓகேங்களா? சோ இதுதாங்க எங்களுடைய லாஸ்ட் வீடியோ. போதுண்டா சாமி அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. சோ எதுக்காக அந்த வீடியோக்காக நாங்க அதை சொல்லியிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழோட கண்டென்ட்டை நான் சொல்றேன் எதுக்காக அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இதான் லாஸ்ட் வீடியோ அப்படின்னா, இந்த பிசி தேர்வுக்கு நம்ம எவ்வளவோ முயற்சித்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு கிரேஸ் மார்க் வந்து என்ன பண்ணோம், அப்பீல் பண்ணி வாங்கி கொடுத்தோம். சோ அதுக்கு சப்போர்ட்டா இருந்த ஸ்டூடெண்ட்ஸும் சரி, எங்க மாணவர்களும் சரி, வெளியில இருந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாணவர்களும் சரி, அவர்களுக்கான மதிப்பெண் நியாயமான முறையில கிடைக்கப்பெற்றதா என்றால் கிடைக்கப்பெற்றது. சோ நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க, சார் எங்களுக்கு ஆன்சர் கீழ என்ன சார் சேஞ்ச் பண்றாங்க, இப்படி எல்லாம் பண்ணலாமா, கொடுத்தது ஏன் சார் மாத்தணும்னா, மா இது இப்பன்னு இல்லம்மா, இந்த தேர்வுல இல்ல, இதுக்கு முன்னாடியே நடந்திருக்குன்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தேர்விலையும் எஸ்ஐ தேர்விலையும் இது நடந்திருக்கு, பிசி தேர்விலையும் இது நடந்திருக்கு. அதாவது ஒரு பதில் ஏற்புடைய வகையில இல்லாம இன்னொரு பதில் ஏற்புடைய வகையில இருந்துச்சுன்னா அதற்கான நீங்க முறையீடு வச்சீங்கன்னா கண்டிப்பா ஆன்சர் கீ மாத்தி தருவாங்க. சரிங்களா? மாத்தி தான் தருவாங்க. ரெண்டு ஆன்சர்ஸுமே வர வாய்ப்பு இருக்கிற மாதிரியான கேள்விகளுக்கு தான் டி ஆர் சி இந்த மாதிரி அப்படிலாம் கொடுப்பாங்க, சி டி அப்படின்லாம் கொடுப்பாங்க. சோ அந்த மாதிரி காமா கதிர் எக்ஸ் கதிருக்குலாம் கொடுத்திருந்தாங்க. சோ முப்படையின் பயிற்சி மையத்தின் சார்பாக முறையிட்ட நிறைய கேள்விகள், அதாவது இரண்டே கேள்விகள் தவிர்த்து மற்ற அனைத்து கேள்விகளுக்குமே கிரேஸ் மார்க் வழங்கப்பட்டுள்ளது. அதாவது சைக்காலஜில நம்ம சொன்ன மாதிரி அந்த கொஸ்டின்ஸ்க்குலாம் கிரேஸ் மார்க், அந்த நட்சத்திர கொஸ்டினுக்கு, பார் டயக்ராமுக்கு ஃபுல் கிரேஸ் மார்க். நம்ம எதிர்பார்க்கவே இல்லை அந்த தவறு, அந்த பால்ல கேசின் உள்ளது. நான் வெறும் இது அல்லது அது ரெண்டு கொடுங்கன்னு கேட்டேன், பட் அவங்க எல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுவுமே வெண்படம் முக்கியமா. சோ ரொம்ப ரொம்ப நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, இது வந்து ஒரு ப்ரௌட் மூமெண்ட். மறுபடியும் முப்படை வந்து சைக்காலஜில வந்து ஸ்ட்ராங் அப்படின்றத ப்ரூஃப் பண்ணிட்டோம். சோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்கே நான் சொன்னேன் ஆன்சர் கீ வரும்போதே இதுக்கு இவங்க இதான் ஆன்சர் கீ கொடுப்பாங்க, நம்ம இதை தான் கேட்க போறோம், ஒண்ணு கொடுத்தா ரெண்டுமே கொடுங்க, இல்லைன்னா சிஏ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டோம். சோ அவங்களும் நியாயமா மறுக்காம சிஏ கொடுத்துட்டாங்க. சோ அந்த வெண்படம் கொஸ்டின் வந்து இப்ப வரையும் சொல்றேன், வெண்படம் கொஸ்டின்ல ஒரு பஞ்சாயத்துன்னு வரும்போது முப்படை அதுல ஸ்ட்ராங்கா இருந்திருக்கு, அதுல நிரூபணம் ஆகிவிட்டது. சோ இதுதான் எங்க லாஸ்ட் வீடியோனா காரணம் என்னன்னா, சோ இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் அந்த கொஸ்டின்ஸ்க்குலாம் இது பண்ணலாம் அது பண்ணலாம், ஏன்னா ஃபைனல் ஆன்சர் கீ வந்துச்சு, இதுக்கப்புறம் எந்த சேஞ்சஸும் இல்ல. சோ இந்த கட் ஆஃப் வச்சு தான் நீங்க அடுத்தடுத்த ஸ்டேஜஸ் வந்து கடந்து போக போறீங்க. அதனால இதுக்கப்புறம் நம்ம எதுவுமே அந்த பிசிக்காக அந்த கொஸ்டின் பேப்பர் ஒர்க்குக்காக எதுவுமே நம்ம பண்ண போறது இல்ல. சோ இதுதான் லாஸ்ட் வீடியோ. சோ இந்த கொஸ்டின் பேப்பருடைய டிஸ்கஷன்ஸ் எல்லாமே அந்த தலைவலி எல்லாம் இதுல முடிச்சு விட்டுட்டு இதுக்கப்புறம் நம்ம பிசிக்கலுக்கு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிட்டு போறதுதான் நல்லது. சோ எங்களுக்கு அதனால ஒரு மார்க் கம்மியா இருக்கு சார்னா, நாங்க வந்து நியாயமான முறையீட்டை தான் வச்சோம், புரியுதுங்களா? அந்த வெண்படத்துல தப்பா போட்டு அது மார்க் கம்மி பண்ணதுக்கு நம்ம எதுவும் பண்ண முடியாது. நாங்க கேட்டது ரெண்டு ஆப்ஷனுமே கேட்டோம், இதுவும் கொடுங்க இதுவும் கொடுங்க, அந்த வகையில மாணவர்கள் குழம்பி இருக்க வாய்ப்பு இருக்குன்னு கேட்டோம். அவங்க இல்ல சீதான் பொருத்தமான படமா இருந்திருக்கும் போல இருக்கு, அதனால அதை கொடுத்துட்டாங்க. சோ வருத்தப்படாதீங்க, அடுத்தடுத்த கேள்விகள் அது உங்களுக்கு வரும். அதே மாதிரி நம்ம கியூட்டிக்கல் கொஸ்டின் கேட்டிருந்தோம் வந்துருச்சு, ஐஎஸ்ஓ கொஸ்டின் கேட்டிருந்தோம் வந்துருச்சு. சோ எல்லா கொஸ்டின்ஸ்க்குமே நியாயமான முறையில நியாயமான மதிப்பெண்கள் வழங்கப்பட்டுள்ளது. சோ எக்ஸ் கதிர் காமா கதிர் நாங்க எங்க எங்க பசங்களுக்கு சொன்னோம் போடுங்கன்னு சொல்லிட்டு. நான் ப்ரூஃப் அட்டாச் பண்ணல, பட் எங்க எங்க பசங்க வந்து வந்து கேட்டா, ஸோ லெவன்த் ப்ரூஃப் டுவெல்த் இருக்குன்னு சொன்னா, சோ வச்சு அனுப்புப்பா வந்துரும் கண்டிப்பான்னு சொன்னா அதுவுமே வந்துருச்சு, சி அல்லது டி. சோ நல்லது, இது நமக்கு ஒரு நல்ல முயற்சி. இதே மாதிரி எஸ்ஐக்கு என்னென்ன பண்ணணும்னு இன்னைக்கு நான் வீடியோ போட்டுறேன் ஒரு ஒரு மணிக்குள்ள. சோ அதுல எதனா இருந்ததுன்னா நீங்க அனுப்புங்க ப்ரூஃப், அதையும் நம்ம பாத்துக்கலாம். அது நம்ம அடுத்த கதைக்கு வருவோம். சோ இப்ப கட் ஆஃப் ரேஞ்ச், அந்த கட் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குல்ல பிசிகே. சோ நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்கக்கூடியது என்னன்னா, சரி என்ன சார் பண்ணி வச்சிருக்காங்க இவங்கன்னா, அம்மா கரெக்டா சொல்றேன், ஒன் is to ஃபைவ்ல தான் கூப்பிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? ஒன் is to five இந்த ரேஞ்சஸ்ல தான் பிசிக்கலுக்கு கூப்பிட்டு இருக்காங்க. சோ எக்ஸ்ட்ரா எடுக்க கிடையாது. இந்த முறை வந்து நிறைய பேர் அடிஷனல் வேகன்சிஸ் எல்லாம் எடுத்து எல்லாம் தூக்கி போடல, ஒன் is to five தான் எடுத்திருக்காங்க. அப்படி பார்த்தா ஒன் is to five அவ்வளவு வரலையே. அவங்க செலக்ட் பண்ண கேண்டிடேட்ஸ் பதினெட்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒன்பது பேர் இல்ல. இந்த பதினெட்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒன்பது பேர் இந்த வருஷத்துக்கான மூவாயிரத்தி அறுநூத்தி சில்லற வேகன்சி இருக்குல்ல, அதனுடைய is to five ரேஷியோல வரலையேனா அவனே சொல்லிட்டான் six forty nine additional candidates நாங்க எடுத்திருக்கோம்ட்டு. ஏன் அந்த அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பது பேரை எடுத்திருக்காங்க அப்படின்னா, இந்த பேஜினுடைய கடைசி அது பதில் சொல்லும். என்னன்னா, இந்த பிடிஎஃப் அவங்க லான்ச் பண்ணாங்க. இந்த பிடிஎஃப் லான்ச்ல அவங்க கடைசியா ஒரு கட் ஆஃப் எல்லாம் சொல்லியிருக்காங்கல்ல, அந்த கட் ஆஃப் பேஜ் இருக்குல்ல, அந்த கட் ஆஃப் பேஜ்ல என்ன போட்டிருக்காங்கன்னா, எவ்வளவு கேண்டிடேட்ஸ் நான் ஷார்ட் ஃபால் வேகன்சில எடுத்திருக்கேன், எவ்வளவு கேண்டிடேட்ஸ் வந்து அடிஷனலா எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டோட்டல் குமுலேட்டிவ் வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. சோ அந்த பேஜ் தான் இப்ப நான் உங்களுக்கு காமிக்க போறேன். சோ அந்த பேஜ்ல வந்து அந்த அடிஷனல் வேகன்சி யார் அப்படின்றத நமக்கு தெரிஞ்சிடும். சிக்ஸ் ஃபார்ட்டி நைன் மெம்பர்ஸ் எடுத்திருக்காங்கல்ல, அந்த சிக்ஸ் ஃபார்ட்டி நைன் மெம்பர்ஸ் தான் கொஞ்சம் பாவப்பட்டவங்க. பார்க்கலாம், பிசிக்கல் நல்லா பண்ணுங்க, வந்ததே பெரிய விஷயம் இல்ல நமக்கு மார்க். சோ பிசிக்கல் நல்லா பண்ணுங்க. இது என்ன போயிட்டே இருக்கு, அனுமார் மாதிரி வந்துருச்சுங்க. சரி இப்ப பாருங்க, ஆஹ் டோட்டலா வந்து பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பேரை செலக்ட் பண்ணிருக்காங்க இந்த வருடம் தேர்வு எழுதினவங்கல்ல. அதுல எக்ஸ்ட்ரா அடிஷனலா அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பது பேரை செலக்ட் பண்ணிருக்காங்க. இது நம்ம ஷார்ட் ஃபால் வேகன்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு சொல்லியிருந்தோம்ல, அந்த ஷார்ட் ஃபால் வேகன்சி வந்து எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது கட் ஆஃப் வச்சு சீட் மேட்ரிக்ஸ் நூத்தி அஞ்சு பேரை செலக்ட் பண்ணிருக்காங்க. அப்ப நூத்தி அஞ்சு பேரை எதுல செலக்ட் பண்ணிருக்காங்க? போன வருஷம் அந்த ஆட் ஆன் ஆச்சுல எஸ்டி ஷார்ட் ஃபால் வேகன்சி, அதுல மட்டுமே நூத்தி அஞ்சு பேரை ஆட் பண்ணாங்க. அப்ப இந்த வருஷம் தேர்வு எழுதினவங்க இவங்க எல்லாருமே இந்த வருஷம் எழுதினவங்க தான். அதுல எஸ்டி கேண்டிடேட்ஸ் மட்டும் நூத்தி அஞ்சு பேர் அந்த ஷார்ட் ஃபால் வேகன்சி, அதுல இதுலயும் எஸ்டி கேண்டிடேட்ஸ் இருப்பாங்க, நான் இல்லைன்னு சொல்லல. இது ரெக்ரூட்மெண்ட்டுக்கு வந்த இது, இது அடிஷனலா வந்த வேகன்சில. இந்த அடிஷனல் கேண்டிடேட்ஸ் யாருன்னா கட் ஆஃப் மார்க்ல இருக்கவங்க. அதாவது ஐம்பத்தஞ்சு மார்க்க நான் கட் ஆஃப் எடுக்கிறேன் பிசி கேண்டிடேட்டுக்கு ஐம்பத்தஞ்சுனா, அந்த ஐம்பத்தஞ்சே ஒரு பன்னெண்டு பேர் இல்ல பதினஞ்சு பேர் எடுத்திருக்காங்கன்னா இவங்க எல்லாரையுமே நான் என்ன பண்ணணும், செலக்ட் பண்ணி தான் ஆகணும். அந்த மாதிரி லாஸ்ட் கட் ஆஃப் ஜோன்ல ஒரே மார்க்கை எடுத்துட்டு வந்ததுல அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பது பேர், அதாவது ஒரு ஒரு கம்யூனிட்டிலயுமே வந்து சேம் கட் ஆஃப் மார்க் அந்த லாஸ்டா எடுத்ததுல அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பது பேரை செலக்ட் பண்ணி டோட்டலா இந்த ரெக்ரூட்மெண்ட்ல போட்டி போட போறது எழுதியது லட்சமா இருந்தாலும் குறைஞ்சிருச்சா போட்டிகள்? பதினெட்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒன்பது பேர் தான். இதுல இருந்து தான் எங்களுக்கு பிசி செலக்ட் பண்ண போறோம். சரிங்களா? அப்ப இந்த பதினெட்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒன்பது பேருக்குள்ளதான் போட்டியே நிலவ போதுமா, அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்கம்மா. சோ ஓகேவா? சோ இப்போ இங்க பாருங்க, கட் ஆஃப் சொல்லிருக்காங்க. இதுல இன்னொரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, நாங்க சொன்ன கட் ஆஃப் தான் வந்திருக்கு. சோ எல்லாருமே நீ சொன்னதெல்லாம் வராது, நீ இன்னும் அதிகமா சொல்ற அப்படி இப்படின்னு என்ன சொன்னாங்க. சோ இதுலயுமே எங்களுக்கு வந்து ஒரு அளவுக்கு லக்கு தான் செஞ்சுச்சு, லக்கு தான் பிளே பண்ணுச்சுனே சொல்லலாம். சோ நாங்க சொன்ன கட் ஆஃப் தான் வந்துச்சு. எப்படி பார்க்கணும்ன்றத சொல்றேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஜெனரல், இந்த ஜெனரல்ன்றது பொதுவா எடுக்கிறது, இதுலதான் அதிகமான பேர் செலக்ட் பண்ணிருப்பாங்க. அதுல ஜிடி ஜெனரல் டர்ன்ல ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பது பேர். அந்த ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பது முப்பது பேர் வந்து என்ன இருக்கலாம்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் ஒரு பிசி கேண்டிடேட்டா இருக்கலாம், எஸ்சி கேண்டிடேட்டா இருக்கலாம், பிசிஎம் கேண்டிடேட்டா இருக்கலாம், யாருன்னா இருக்கலாம். இந்த அறுபத்தி ஒரு மார்க்குக்கு மேல எடுத்த எந்த கம்யூனிட்டி சேர்ந்தவராக வேண்டுமானாலும் இருக்கலாம், அல்லது you are you are unreserved கேண்டிடேட்டாவும் இருக்கலாம். சோ அவங்க எல்லாருமே ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பது ஒன்பது பேர் ஜிடி ஜெனரல் டர்ன்ல செலக்ட் ஆயிருக்காங்க. பிசி கட் ஆஃப் பாருங்க, நம்ம வந்து பிசிக்கு ஐம்பத்தி ஏழு சொன்னோம் பாருங்க, ஐம்பத்தி ஏழு சொன்னோம், ரெண்டு மார்க் மைனஸ் ஆகி தான் வந்திருக்கு. ஜெனரல்ல பிசி கட் ஆஃப் நம்ம ஜெனரலுக்கு தான் பொதுவா சொன்னோம், பிஎஸ்டிஎம்ல இதை விடவும் கம்மியாவும் தெரியும். சோ நம்ம ஜெனரல்ல பொதுவா சொன்னதே என்ன ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா, பிசிக்கு சொன்னா ஐம்பத்தி ஏழு இருந்துச்சுன்னா தாராளமா ப்ரிப்பேர் பண்ணுங்க, ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு இருந்துச்சுன்னா ஐம்பத்தஞ்சு வந்துருச்சு. எம்பிசி எம்பிசிக்கு பாருங்க ஐம்பத்தி ஏழே வந்திருக்கு, நம்ம சொன்ன ஐம்பத்தி ஏழே வந்துருச்சு. எஸ்சிக்கு நம்ம ஐம்பத்தி ஆறு சொன்னோம், அதுவே வந்திருக்கு. சரிங்களா? நம்ம சொன்ன கட் ஆஃபே வந்திருக்கு. பிசிஎம்க்கு நம்ம சரியா நாற்பத்தி எட்டு சொன்னாங்க, நம்ம நாற்பத்தி எட்டு கரெக்டா சொன்னோம் பிசிஎம்க்கு. பிசிஎம்க்கு நம்ம சொன்ன நாற்பத்தி எட்டு மார்க்கே கட் ஆஃபா வந்திருக்கு. எஸ்சிஏ கேண்டிடேட்ஸ்க்கு எவ்வளவு வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு. சரிங்களா? நம்ம ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ஆறு சொன்னோம், ஐம்பத்தி ஆறு சொன்னோம், அவங்களுக்கும் ரெண்டு மார்க் கம்மியா தான் வந்திருக்கு. இவங்களுக்குமே ஐம்பத்தி நா ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தஞ்சு தான் சொன்னோம், எஸ்டிக்கு ஐம்பத்தி அஞ்சு தான் வந்திருக்கு. சரிங்களா? சோ இவ்வளவு மார்க்ஸ் இருந்தா தாராளமா ப்ரிப்பேர் ஆகுங்கன்னு தான் சொல்லியிருந்தோம். எஸ்சிஏக்கு ஐம்பத்தி ஆறு சொல்லியிருந்தோம், எஸ்டிக்கு ஐம்பத்தஞ்சு சொல்லியிருந்தோம். சோ இவங்களுக்கு ஐம்பத்தி நாலு தான் வந்திருக்கு, இவங்களுக்கு ஐம்பத்தஞ்சு தான் வந்திருக்கு. என்ன சார் இவங்களை விட அவங்களுக்கு அதிகமா வந்திருக்குன்னா அவங்களுக்கான வேகன்சி குறைச்சல்னா அதனால கொஞ்சம் அந்த கட் ஆஃப் ஏறும். அவங்கள இருக்கக்கூடிய மாணவர் கடைசியா என்ன மாணவன் என்ன மார்க் எடுத்திருக்கானோ அதுதானே வந்திருக்கும். அப்ப ஐம்பத்தஞ்சு வர்றது நியாயம் தானே. அப்போ இதுதான் கட் ஆஃப்கான பேஜ். அப்ப நீங்க இங்க பார்க்கும்போது உங்க கட் ஆஃப் எங்க இருக்குன்னு நீங்க பார்க்கணும் அந்த பேஜ்லனா, நான் பிஎஸ்டிஎம்ல தான் செலக்ட் ஆயிருக்கேனா அப்படின்னா இது பிஎஸ்டிஎம் ஜெனரல் ஃபார் பாய்ஸ்க்கு. இந்த பிஎஸ்டிஎம் ஜெனரல்ல நான் ஒரு எம்பிசி கேண்டிடேட் ஐம்பத்தி ஆறு மதிப்பெண் எடுத்திருக்கேனா, அப்ப பிஎஸ்டிஎம்ல ஒரு எம்பிசி கேண்டிடேட்டுக்கு ஐம்பத்தி ஆறு தான் கட் ஆஃப் வச்சிருக்கானா, அப்ப ஐம்பத்தி ஆறுக்கு மேல இருக்கவங்க யாரெல்லாம் வந்திருக்கீங்களோ அவங்கள பிஎஸ்டிஎம் வச்சிருந்தீங்கன்னா அவங்களாம் அந்த பிஎஸ்டிஎம்ல எம்பிசி கோட்டால செலக்ட் ஆயிருக்கீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? பார்த்தாலே தெரியும். அது மட்டும் இல்லாம உன்னோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் முதல்ல தேடு. சரிங்களா? உன் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தேடினா அது காமிச்சு குத்துறோம் உன்னை. இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தேடி ஏதோ ஒரு இடத்துல வரும்ல, நீ தேடின உடனே ஒரு இடத்துல அது பிளிங்க் ஆகும்ல. இப்ப நான் அஞ்சு ஒண்ணு ஜீரோ ரெண்டு ஜீரோ நாலு அஞ்சுன்னு தேடுறேன். இந்த நம்பர் இங்க இருக்கு. இந்த நம்பருக்கு மேல இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல பார்த்தாலே காமிச்சு குத்துரும் எஸ்சின்னு இருக்கா. அப்ப இவர் எஸ்சி கோட்டாவின் அடிப்படையில என்ன இருக்காருன்னு பாத்தீங்கன்னா தேர்வு செய்யப்பட்டிருக்கார். புரியுதுங்களா? அப்ப இந்த நம்பரை தான் நான் தேடினேன் அப்படின்னா இந்த நம்பர் பிளிங்க் ஆகிறது இந்த எஸ்சி கோட்டா எஸ்சி கோட்டாவின் அடிப்படையில தேர்ந்தெடுத்திருக்காரு. அந்த எஸ்சி கோட்டாவின் அடிப்படையில அவர் ஒரு பெண்ணா இருக்கலாம், ஒரு ஆணா இருக்கலாம், அல்லது பிஎஸ்டிஎம் சேர்ந்தவரா இருக்கலாம். ஆனா அவர் வந்து கம்யூனல் ரிசர்வேஷன்ல தான் வந்திருக்காரு. சோ எப்போ இது வந்து ஜெனரல்ல வருதோ, சரிங்களா, அப்போ ஜெனரல் மேல வரும். ஓகேங்களா? ஒண்ணு ஒன்னா பாருங்க. இது எம்பிசி கோட்டா, அந்த மாதிரி ஒரு ஒரு நாள் தனித்தனியா தான் கொடுத்துருக்காங்க. அப்ப ஜெனரல்ல வரும்போது அவங்க எல்லாம் ஜெனரல்ல இருக்காங்க. அவங்க எல்லாம் தாராளமா நல்லா பிசிக்கல் பண்ணாலே போயிடலாமா, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஜெனரல்ல செலக்ட் ஆனவங்க எல்லாம் மேக்சிமம் வேலை உறுதினே நினைச்சுக்கோங்க. அவங்க எல்லாம் அழகா பிசிக்கல் பண்ணீங்கன்னா என்ன பண்ணிடலாம்னு பாத்தீங்கன்னா போயிடலாம். சோ என்னை பொறுத்தவரையும் இது ஒரு நல்ல ரிசல்ட் தான். இந்த ரிசல்ட் வந்திருக்கு, பார்ப்போம் என்ன செய்யுதுன்னுட்டு. சார் ஆன்சர்லாம் சேஞ்ச் ஆயிருக்கேன்னு இன்னுமே புலம்பிட்டு இருக்கிறதுல அர்த்தம் இல்ல. அடுத்த கட்ட வேலையை போய் பாருங்க. அதனாலதான் இது எங்களுடைய லாஸ்ட் வீடியோன்னு போட்டிருந்தேன். சோ கட் ஆஃபும் பார்த்துட்டோம். கட் ஆஃப் வந்து இவ்வளவுதாங்க. சோ இவ்வளவுதான் கட் ஆஃப் வச்சிருக்காங்க. இந்த கட் ஆஃப் வச்சு நீங்க தயவு செஞ்சு நல்லா பண்ணுங்க. கட் ஆஃப் வந்து ரொம்ப எல்லாம் இல்ல, ஐம்பத்தி அஞ்சு தான். ஓகேவா? ஐம்பத்தி அஞ்சு தான் நம்மளை பொறுத்தவரைக்கும் பிசிக்கே வச்சிருக்காங்க. உமனுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா, பெண்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு, ஜிடிலே ஐம்பத்தஞ்சு, பிசிக்கு வந்து நாற்பத்தி ஏழு தான் கட் ஆஃப். முஸ்லீம் கேர்லா இருந்தா வெறும் முப்பத்தி ரெண்டு தான். ஆஹ் எம்பிசியா இருந்தா ஐம்பது, எஸ்சிக்கு ஐம்பது, எஸ்சிஏக்கு நாற்பத்தி ஆறு, சோ எஸ்டிக்கு நாற்பத்தாறு. அந்த பக்கத்துல இருக்கிறது தான் அவ்வளவு பேரை செலக்ட் பண்ணி இருக்கிறத காமிக்குது. அப்ப பாருங்க, பெண்கள்ல எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது எண்பத்தஞ்சு பேர் ஜெனரலாவும் செலக்ட் ஆயிருக்காங்க. பிசில அறுநூத்தி அறுபத்தஞ்சு பெண்கள், பிசிஎம்ல தொண்ணூத்தஞ்சு பெண்கள், எம்பிசில நானூத்தி எண்பத்தஞ்சு பெண்கள். சோ இவ்வளவுதாங்க செலக்ட் ஆயிருக்காங்க. இதை வச்சு நீங்க ஓவரால் வேகன்சி பார்க்கும்போதும் தெரியும், இந்த ஐநூத்தி நாற்பதுனா என்ன, இந்த ஐயாயிரத்தி ஐநூத்தி அறுபதுனா என்ன, நாலாயிரத்தி எழுநூத்தி அறுபது, அறுநூத்தி முப்பத்தஞ்சு, மூவாயிரத்தி ஐநூத்தி எண்பது, ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பது, நூத்தி எண்பது, இது எல்லாமே அந்தந்த கம்யூனிட்டியில எவ்வளவு எவ்வளவு பேரை நான் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன்றதுதான். சோ மேக்சிமம் இதுல வரவங்க எல்லாம் ஜிடில தான் என்ன ஆவீங்க, சீட்டை வந்து பிளாக் பண்ணுவீங்க. அதனால தாராளமா பண்ணுங்க, ப்ரிப்பரேஷன் பண்ணுங்க, பாத்துக்கலாம். சோ எல்லாமே உங்களுக்கான நல்ல நேரம் வரும், வாய்ப்புகளை அது கொட்டி கொடுக்கும். சோ அதனாலதான் is to five எடுத்திருக்காங்க, ஒன் is to five எடுத்திருக்காங்க. சோ நல்லா பண்ணுங்க. பண்ணிருந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த வேலை உங்களுக்கு தான், அந்த வேலை உங்களை தாண்டி யாருக்குமே போயிடாது. சோ இதுக்கப்புறம் அது வந்து மாறிட்டே இருக்கும். அடுத்த டேர்ன்ல இது கண்டிப்பா மாறும். இங்க இருக்கிறவங்க நல்ல மார்க் எடுத்தாங்கன்னா அவங்க கம்யூனல்லையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேபி அவங்க வந்து ஜிடில இருந்து வெளியே தள்ளப்படுறாங்கன்னா அவங்க அவங்களுடைய கம்யூனல் ரிசர்வேஷனை சீட் பிளாக் பண்ணி இங்க இருக்கிறவங்க வெளியே அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சோ இது ஒரு நல்ல ரிசல்ட்டை பிளே பண்ணும். சோ மைண்ட்ல வச்சுக்கோங்க, நல்லா பண்ணுங்க. பிசிக்கல்ல டுவெண்ட்டி ஃபோர் மார்க்ஸ் இருக்கு. அந்த எல்லாத்துலயும் டபுள் ஸ்டார் போட்டு அந்த டுவெண்ட்டி ஃபோர் மார்க்ஸை எடுப்பதற்கான அனைத்து முயற்சிகளையும் கொடுங்க. இதுதான் இந்த தரப்புல நான் இந்த நேரத்துல நான் உங்ககிட்ட சொல்லி ஆசைப்படுறது. சோ இந்த கட் ஆஃப் எல்லாம் பாத்துட்டீங்க, பக்கத்துல இருக்கிறது கட் ஆஃப், பக்கத்துல இருக்கிறது செலக்டடான கேண்டிடேட்ஸ் உடைய Total count. So இதெல்லாம் பார்த்துட்டு இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஸ்டார்ஸ், அந்த டுவெண்ட்டி ஃபோர் மார்க்ஸ் எப்படி நம்ம எடுக்கணும் அப்படின்றதுக்கான அனைத்து ஆயுத்த பணிகளையும் பாருங்க. பிசிக்கல் டேட்ஸுமே வந்து இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டுக்குள்ள நடத்தி முடிக்க சொல்லியிருக்காங்க. சோ மேபி ரிபப்ளிக் டே கழிச்சு கூட அப்படியே தொடர்ந்து வச்சு முடிச்சிடலாம். சோ ரிபப்ளிக் டே பரேட் வேற நடுவுல இருக்கும். சோ எல்லாத்தையுமே முன்னேற்பாடுகள்லாம் பண்ணிட்டு ரிபப்ளிக் டே கழிச்சு கூட முடிச்சிடலாம். சோ எல்லாத்துக்குமே நீங்க தான் ரெடியா இருக்கணும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இவங்க மெமோ கொடுத்து மாத்துறது ஒரு பெரிய விஷயம் இல்ல, மாத்தலாம். ஆனா நம்ம அதையே எதிர்பார்த்துட்டு இருக்க முடியாது. நடக்கிறது நடந்துக்கிட்டோம், நடக்காம இருக்கிறது நடக்காம இருக்கட்டும், அது நமக்கு கவலையே இல்லை. நம்ம நம்மளுடைய அடுத்த கட்டத்தை யோசிச்சு போயிட்டு தான் இருக்கணும். சோ பிசிக்கலுக்கு ரெடி ஆகுங்க. சோ எங்க பக்கமும் அட்மிஷன்ஸ் போயிட்டு தான் இருக்கு. சரிங்களா? சோ பாருங்க, இணைந்திருங்க, தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.